வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய MLA Ram Dular Gond என்பவருக்கு நீதிமன்றம் 25 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இந்த வழக்கு குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாம் அன்றாட செய்தித்தாள்கள், தொலைக்காட்சி செய்திகள் மற்றும் ஊடக வலைதளங்களில் இந்த போக்சோ வழக்குகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்பதை வந்து காட்டுகிறது. தினம் தினம் வந்து 4-5 வழக்குகள் வந்து வந்து விடுகிறது. அது மாதிரி வந்து காவல்துறையில் வந்து இது சம்பந்தமான வழக்குகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது அப்படிங்கிறத வந்து புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது. போக்சோ வழக்குகள், அது குறித்த விசாரணை, தீர்ப்புகள் இதெல்லாம் வந்து கடுமையாக இருந்தாலும் கூட அந்த வழக்கு வந்து அந்த குற்றச்செயல் அதிகரித்து வருகிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாஜகவை சேர்ந்த அந்த MLA ஒருத்தர் வந்து ஒரு பெண்மணியை, அதாவது ஒரு சின்ன குழந்தையை வந்து பாலியல் துன்புறுத்தல் வந்து செய்ததுனால அவர் மீது குற்றச்சாட்டு எழுந்து வழக்கு வந்து நீதிமன்றத்தில் விசாரித்து அந்த வழக்கிலே அவர் குற்றவாளி என்று தீர்மானிக்கப்பட்டு 25 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு பிறப்பித்துள்ளது. இதை எதற்காக இந்த வழக்கு குறித்து பேசுகிறோம்னா, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தான் நடக்குது. அங்கே யோகி ஆதித்யநாத் தான் வந்து முதல்வராக இருக்கார். அப்படி இருக்கின்ற போது ஒரு ஆளுங்கட்சியை சார்ந்த MLA-வுக்கு வந்து நீதிமன்றம் வந்து இது போன்ற 25 ஆண்டுகள் தீர்ப்பு வழங்கி உத்தரவு பிறப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இப்படி இருக்கின்ற போது அதே சூழல் வந்து தமிழகத்தில் இருந்தால எப்படி நடந்திருக்கும்னா, பொதுவாக வந்து ஆளுங்கட்சியை சார்ந்த MLA-க்கள் மீது வழக்கு, அமைச்சர்கள் மீது வழக்குன்னா அவங்க வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து நேராக, அதாவது எதிர்தரப்பினருக்கு நேராக மிரட்டல் விடுவாங்க, அல்லது பணம் கொடுத்து வாங்கி ஏதோ ஒரு விதத்தில் வந்து அந்த சாட்சிகளை பல்ட்டி அடிக்க வைத்து வழக்கை வந்து செல்லாததாக்கி விடுவார்கள், வழக்கு விசாரணையையும் முடித்து விடுவார்கள், அதாவது நீதிமன்றத்துக்கு வெளியேயே. அப்போ பார்த்தீங்கன்னா நீதிமன்றமும் அவர்களை வந்து விடுதலை செய்து விடுகிறது. இதற்கு உதாரணமாக பொன்முடி, சாத்தூர் ராமச்சந்திரன் போன்றவர்களை வந்து நினைவு கூறலாம். இவங்களுக்கு வந்து எதிரான வழக்குகளை வந்து கீழமை நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததையும் சொத்து குவிப்பு வழக்கில், அதே வந்து உயர் நீதிமன்றத்தில் வந்து ஆனந்த் வெங்கடேஷ் என்ற நீதிபதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்ததையும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியை சார்ந்த MLA-வாக இருந்தாலும் நீதி விசாரணை என்று வருகின்ற பொழுதும் நீதி பரிபாலனம் என்று வருகின்ற பொழுதும் சட்டத்தின் ஆட்சி மேலோங்கி நிற்கிறது என்பதை காட்டுவதற்கு இந்த MLA MP மீதான வழக்குகளை விசாரிப்பதற்கு என்று லோக் ஆயுக்தா என்ற அமைப்பு செயல்பட்டு வருகிறது. அதன் மூலம் வந்து பிறப்பித்த உத்தரவு தான் வந்து நீதித்துறை சுதந்திரமாக செயல்படுகிறது என்பதை கோடிட்டு காட்டுவதாக இருக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடுகளில் குழந்தைகள் வந்து இருப்போம். குழந்தைகளுக்கு போதிய விழிப்புணர்வு பெற்றோர்கள் ஏற்படுத்த வேண்டும். பள்ளிகளிலும் அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். மேலும் குழந்தைகளை வந்து கூடுமான வரை பெற்றோர்களுடைய கண் பார்வையிலும் கவனத்திலுமே வைத்திருக்க வேண்டும். அப்போது இது போன்ற சம்பவங்கள் வந்து நடக்க இருப்பதை வந்து நம்ம வந்து முன்கூட்டியே விழிப்புணர்வோடு இருந்து தடுத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் நம்ம வந்து இந்த வலைதளம் மூலயமா வந்து பதிவீடு செய்கிறோம். இது போன்ற அந்த குற்றச்செயலை வந்து செய்வதற்கு யாராவது முயற்சிக்கிறாங்க என்று தெரிந்த உடனே நீங்கள் காவல்துறையில் வந்து உரிய புகாரை வந்து தெரிவிக்க வேண்டும். கூடுமானவரை விழிப்புணர்வோடு இருந்து நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த சமூகத்துடன், இந்த ஆரோக்கியமற்ற சமூகத்துடன் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். ஆகவே சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற நோக்கத்தின் அடிப்படையில் சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மக்களிடையே பரவலாக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இந்த காணொலியை பதிவிடுகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. அதற்குண்டான பதில்களை நாங்கள் உடனுக்குடனே பதிவு செய்கிறோம். மேலும் இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.